இது உங்கள் பழமொழி கதைகள். முட்டி முட்டி பார்த்தாலும் முட்டாள் மூளையில் எதுவும் ஏறாது. ஒரு ஊரில் அண்ணன் தம்பி இருந்துக்காங்க. அந்த ஊரில் தம்பிக்கு கெட்ட பேர் தான், முட்டாள், ஒரு செயலை கரெக்டாக செய்ய மாட்டான்னு. அண்ணனுக்கு நல்ல பேர், பரவாயில்ல அவன் பொழைச்சிக்குவான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேள்விப்படுற அண்ணன் நம்ம தம்பியை மாற்றணும்னு நினச்சி அவன் போகிற வேலைக்கு அவன் தம்பியை அழைச்சிட்டு போகிறான். மாட்டு வண்டியில் கிராமத்தில் சில பொருட்களை வாங்கி நகரத்தில் விற்கிறது தான் அவனோட வேலை. தம்பிக்காரனை பின்னாடியே வர சொல்கிறான். ஏதாவது பொருள் விழுதான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி மாட்டு வண்டியை அவன் ஓட்டிக்கிட்டு போகிறான் அண்ணன். அண்ணன் ஓட்டிகிட்டு போகும்போது கொஞ்சம் நேரம் கழித்து எதுவும் விழுந்துச்சான்னு கேட்குறான். தம்பி ஆமாம் விழுந்துச்சுன்னு சொல்கிறான். ஏன்டா அதை எடுத்து உள்ளே போட வேண்டியதானேன்னு கேட்டதுக்கு, இல்லை நீ தானே பார்த்துட்டு வர சொல்லி சொன்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லை இனிமேல் விழுந்தா நீ அதை பத்திரமா எடுத்து வச்சுட்டு வா அப்படின்னு அண்ணன் சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு தம்பி பின்னாடியே வாரான். கொஞ்சம் நேரம் கழிச்சு எதுவும் விழுந்துச்சான்னு கேட்குறான். ஆ விழுந்துச்சுன்னு சொல்கிறான். என்ன அதுன்னு சொல்கிறான். இதை துண்டில் கட்டி வச்சிருக்கேன்னு துண்டா ஒத்து காமிக்கிறான். பார்த்தா அதில் மாட்டு சாணம். என்னடா இதை போய் எடுத்து வச்சிருக்கேன்னு கேட்டதுக்கு, ஆமாம் பொருள் எதுவும் விழுகலை, நீ ஓட்டிட்டு போகிற மாடு தான் சாணி போட்டுச்சு, அதை தான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னான். அதுக்கு அவன் சொல்கிறான், நீ ஒன்றும் ஊரில் எல்லாரும் சொல்கிற மாதிரி முட்டாள் கிடையாதுடா தம்பி, நான் தான்டா முட்டாள், நீ உன்னை வந்து என்ன செஞ்சாலும் திருத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னான். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.